அனைவருக்கும் வணக்கம் ஆரம்பி த கிங் மேக்கர் த டாக்குமெண்ட்ரி இதில் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்க மரியாதை கொடுத்து என்னோடய அன்பா என் மலை மேலே வந்து அவ்வளோ அன்பாக காட்டணும் வந்து ஒரு மூணு நாலு பேருங்க அதாவது வந்து பாச்சந்திர சார் சோ சார் பொஞ்சோராச்சலம் ஆரம்பி சார் இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைமில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரும் வந்து ஸ்டேலர் இருந்தார் ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ அதை பேசியிருக்கோம் அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்களை வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவருக்கு வந்து அவர் வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேஜாவில் இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகள் அதை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் எகன்ஸ்ட்னா பேசுனா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வருது ஃபோன் பண்ண நைட் அங்கே யாரும் எடுக்கல மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னால தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி ஏன் அது அதே நீங்க விடுங்க நீங்க அதை பத்தி ரிசீவ் பண்ணிருக்கீங்க அதுவே என்ன அது ஐய ஐயா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம் நீங்க விட்டுடுங்க நீங்க நீங்க ஹாப்பியாக இருங்க ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமா கேட்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்பவுமே எப்போவுமே அது போகாதுங்க போகல ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் ஸோ மதிப்புக்குரிய சிஎம் எம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன நான் மீண்டும் அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பத்தி சொல்லும் போது ஐயோ வேண்டாம் அந்த அம்மா வந்து முடிவு செஞ்ச பண்ண மாட்டாங்க நீங்க பேசி உங்க மரியாதை இங்க வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்க சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை நீங்க விட்டுடுங்கன்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதர்கள் கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர்